எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டு தை திருநாளை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு எப்போது கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்ற குழப்பம் எல்லோரிடமும் இருந்தது. தற்போது அதற்கான முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கூட்டுறவுத்துறை சார்பாக ஒரு மிகவும் முக்கியமான சுற்றறிக்கை அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. அதன்படி பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்வதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது சூடு பிடிச்சிருக்கு. இதில் பொதுமக்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டோக்கன் எப்போது வரும், ரேஷன் கடையில் கூட்டம் கூடுமா, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அனைத்து நண்பர்களுக்கும் VSK Tamil இன்ஃபோவின் அன்பு வணக்கங்கள். முதலாவது, இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னா, அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற குடும்பங்களுக்கு வழங்கப்பட இருக்கு. சரி, பரிசு எப்போது கையில் கிடைக்கும் என்று கேட்குறீங்களா? பரிசு தொகுப்பு விநியோகம் தொடங்கும் தேதியை தமிழக அரசு அறிவித்த பின்னர் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த அறிவிப்புக்கு முன்னாடி மிக முக்கியமாக நடக்க வேண்டியது டோக்கன் விநியோகம். இதனைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகளுக்கு போயிருக்கிற மிக முக்கியமான உத்தரவு என்னவென்று பார்த்தீங்கன்னா, 2026 ஜனவரி 2ஆம் தேதிக்குள்ள அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு தேவையான டோக்கன்களை அச்சடித்து தயார் நிலையில் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி முதல் வாரத்திலிருந்தே இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே தான் மக்களே ஒரு முக்கியமான விஷயம். டோக்கன் வாங்க ரேஷன் கடைக்கு போய் க்யூவில் நிற்கணுமான்னு தானே கேட்குறீங்க. கேட்டால் தேவையே இல்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நியாய விலைக்கடை ஊழியர்களே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து தெருவாரியாக டோக்கன்களை விநியோகம் செய்யணும் என்றும், முக்கியமாக டோக்கன் கொடுக்கிறது கடை ஊழியர்கள் மட்டும்தான் இருக்கணும் என்றும், அரசியல் கட்சிகள் சார்ந்த நபர்களோ வெளியாட்களோ டோக்கன் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க. மேலும் அந்த டோக்கனில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த தேதியில் எந்த நேரத்தில் கடைக்கு வந்து பரிசு தொகுப்பை வாங்கணும்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த டைம் போய் நம்ம வாங்கிக்கிட்டால் போதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் கூட்டம் மலை மோதும்னு கவலைப்பட வேண்டாம். அதாவது சுழற்சி முறையில் தான் விநியோகம் நடக்க போகுது. அதாவது முதல் நாளில் ரேஷன் கடையில் கூட்டம் அலை மோதுமினும் கவலைப்பட வேணாம். அதாவது சுழற்சி முறையில் தான் விநியோகம் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா காலையில் 100 பேருக்கும் மதியம் 100 பேருக்கும் தான் கொடுப்பாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இடவசதியை பொறுத்து காலையில் 150லேருந்து 200 பேர் வரைக்கும், அதே மாதிரி மதியம் பார்த்தீங்கன்னா 201லேருந்து 250 வரைக்கும் விநியோகம் செய்வாங்க. ஸோ உங்கள் டோக்கனில் என்ன டைம் இருக்கோ அப்போ போனீங்கன்னா போதும், கூட்டமே இல்லாமல் ஈஸியாக நம்ம பொருளை வாங்கிக்கலாம். அதாவது பொங்கல் பண்டிகை வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் கொடுத்து முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. மேலும் அதே மாதிரி 1500 கார்டுகளுக்கு மேலே இருக்கிற பெரிய கடைகளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே கூடுதலாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைக்குரிய இடங்களில் போலீஸ் பாதுகாப்புடன் விநியோகம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மக்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஸோ மக்களே, ஜனவரி 2ஆம் தேதிக்கு மேலே உங்கள் வீட்டை தேடி ரேஷன் கடை ஊழியர்கள் வருவாங்க. டோக்கன்களை பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க. பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. இது பற்றின தேதி அறிவிப்பு வந்தவுடன் உடனே நம்ம சேனலில் அப்டேட் செய்யப்படும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.